அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் மாத முற்பகுதியில சிம்மமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். புதன் மாத முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னி ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின்படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் தனஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். கடந்த ஆண்டுகள்ல இருந்த தொந்தரவுகள், குறிப்பா மனம் சார்ந்த குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் இந்த காலகட்டத்துல இருக்காது. மன தெளிவு இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல கிடைத்த அனுபவ வாயிலா இந்த காலகட்டத்துல நீங்க எதிலும் சரியா செயல்படுவீங்க. எதை செய்யலாம், எதை செஞ்சா கரெக்டா இருக்கும், எங்க எப்படி பேசணுங்கிற ஒரு மன தெளிவு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்க ராசிய குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கும் காரணத்தினால கடவுளுடைய அனுகிரகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். தனஸ்தானாதிபதியான சனி பகவான் தனஸ்தானத்துல வக்ரகதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனா அஷ்டமாதிபதியான சூரிய பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம் பெற்று உங்க குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க. அடுத்தவங்களுடைய தலையீடு உங்க குடும்ப விஷயங்கள்ல வராம பாத்துக்கோங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. தேவையில்லாத சில பேச்சுனால சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால யோசிச்சு பேச பாருங்க. எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. தன வருமானம் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பா இருந்தாலுமே அந்த தனம் சார்ந்த விஷயங்களை கையாள்வதில் சில பிரச்சனைகள் உண்டாகலாம்ங்கிறதுனால யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையோடு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. உபஜயஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல ராகு பகவான் குருவுடைய வீட்டுல ராகு சுபத்துவம் அடைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை உண்டாக்குவார். பயணங்களால அனுகூலங்கள் உண்டாகும். நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. பயணங்களால லாபங்கள் இருக்கும். நான்குக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல, அதாவது ஆறாம் இடத்துல இருக்கார் செவ்வாய். நான்காம் இடத்தை சனியும் பார்க்கிறார். சுகஸ்தானம் கொஞ்சம் சனியுடைய பார்வை பெற்று பலமிழக்கும் காரணத்தினாலையும் நான்காம் அதிபதி ஆறுல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. அதே மாதிரி தாய் வர்க்கம் சார்ந்தவங்க கிட்டையும் தாய் கிட்டையும் விட்டு கொடுத்து செல்வதும் அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. வீட்டுக்காக சில செலவுகள் செய்ய வேண்டிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். பஞ்சமஸ்தானம் குழந்தை ஸ்தானத்துல குழந்தை காரகனான குரு பகவானே சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் நிச்சயமா நூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும். குழந்தைகள் படிப்புக்காக வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த விரய செலவுகள் இந்த காலகட்டத்துல குறையும். ஆறாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் அஷ்டமாதிபதியோட இணைந்து மாத துவக்கத்துல புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆறு எட்டாம் இட தொடர்பு நேரடியா வந்த காரணத்தினால கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கடன் முடிஞ்ச வரைக்கும் உங்க கெப்பாசிட்டியை மீறி வாங்க வேண்டாம். கடனை வளர்க்கும்ங்கிறதுனால கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறதும், மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவு இந்த காலகட்டத்துல சற்று அதிகரிக்கலாம்ங்கிறதுனால மறைமுக எதிரிகள் வகையில கவனமா இருந்துக்க பாருங்க, எச்சரிக்கையோட இருந்துக்காங்க. பகை சார்ந்த விஷயங்களுக்குள்ள போக வேண்டாம். உடல் நலத்திலையும் இந்த காலகட்டத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தமான உபாதைகள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணம் சம்பந்தமான தொந்தரவுகள் உண்டாகலாம். அரசு சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்துல கரெக்டா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க. அரசுக்கு எதிரான விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. சனி சூரியனை பார்க்கிறார். அப்போ தந்தை வர்க்கம் சார்ந்தவர்கள் கிட்டையும் அனுசரித்து செல்ல பாருங்க. பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள், குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்குள்ள போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. கலத்தர காரகனான சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல நீச்சமாய் சஞ்சாரம் செஞ்சாலுமே மாத பிற்பகுதியில தொழில் ஸ்தானத்துல கலத்திர காரகன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினாலையும் அதே மாதிரி உங்க ராசியையும் குரு பார்க்கும் காரணத்தினாலையும் நீண்ட காலமா திருமணத்துல இருந்த தடங்கல்கள் விலகும். மகர ராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல கை கூடி வரும். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால காதல் ஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதியான சுக்கிரன் இந்த மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஏற்கனவே திருமணமாகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணம் கைகூடி வரும் யோகம் உண்டாகும். காதலிக்கிறவங்களுக்கும் காதல் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு, அதாவது திருமணத்துல போய் முடியக்கூடிய சூழலை உண்டாக்கும். காதல் திருமணம் கைகூடி வரும். பாக்கியாதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல அஷ்டமாதிபதியோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சாலுமே மாத பிற்பகுதியில புதன் உச்சபலம் பெற்று பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான பாண்டிங் இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கும். மாத பிற்பகுதி தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலமான சூழலை உண்டாக்கும். தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். இருந்தாலும் மாத முற்பகுதியில தொழில் ஸ்தானாதிபதி நீச்சமாய் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த வகையில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல மாத முற்பகுதியில சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. பெரிய முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல சிந்திச்சு செயல்படுறது மாத முற்பகுதியில நல்லது. ஆனாலும் மாத பிற்பகுதி தொழில் சார்ந்த வகையில நல்ல லாபத்தை அனுகூலத்தை உண்டாக்கும். மாத பிற்பகுதியில தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால லாபங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களால பணத்தை சேர்த்து வைக்க முடியலன்னா கூட இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு சேமிப்புங்கிறது உங்களுக்கு கூடும். மாத பிற்பகுதியில பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். புத்திக்காரகனான புதன் பகவான் உச்சபலம் பெற்று ஞானக்காரகனான கேதுவோட இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த கேதுவுக்கும் புதனுக்கும் குருவுடைய பார்வையும் கிடைக்குது. அப்போ கடந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்காத சகல விதமான பாக்கியங்களையும் இந்த மாத பிற்பகுதியில நீங்க அனுபவிக்கக்கூடிய சூழல் சிறப்பாகவே இருக்கும். உங்க புத்திசாலித்தனத்தினால புத்தி கூர்மையினால மாத பிற்பகுதியில மிகப்பெரிய முன்னேற்றம் லாபம் காண்பீங்க. கோவில் திருப்பணிகள் செய்யறது, ஆன்மீக தொண்டு செய்யறது, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழல், இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய சூழல், இந்த மாதிரி சகல விதத்திலையும் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே கோபம், ஆக்ரோஷம், வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. விரயாதிபதியான குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அஷ்டமாதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியுமான புதன் சூரியன் இணைந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால, இங்க குடும்பஸ்தானத்துல சனி வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்ப விஷயங்கள்ல மட்டும் சற்று விட்டு கொடுத்து செல்வதை நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறதும், சனிக்கிழமை தினங்கள்ல சனி பகவான் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும், தடங்கல்களை விலக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.